வணக்கம் மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு ப்ரோமோல எத்தனை பேர் இந்த விஷயங்கள் எல்லாம் கவனிச்சிருக்கீங்க? அதாவது நான் கவனிச்ச விஷயங்கள் நீங்களும் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் சொல்றேன், அதை கேட்டுட்டு ஆமாம்பா அதெல்லாம் நானும் பார்த்தேன் அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து இந்த ப்ரோமோ பத்தி பேசிடலாம். ப்ரோமோ பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம கேப்டனை பத்தி பேசிடலாம். நம்ம கேப்டன் வந்து என்ன நேரத்துல கேப்டன் ஆனாங்களோ தெரியல. ஸோ கேப்டன் ஆனதுலேருந்தே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துகள் வரிசையா தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதுல முதல் பஞ்சாயத்தும் சரி, இப்ப நடந்த பஞ்சாயத்துமே சரி, எல்லாத்துலயுமே கேப்டன் அப்படின்னா இந்த ஆறு வாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் வந்து நின்று சமாதானப்படுத்துற இடத்துல தான் வந்து கேப்டன் இருப்பார், தீர்வு காண்ற இடத்துல தான் இருப்பாரு. பட் நம்ம மஞ்சரி கேப்டன் சமாதானப்படுத்துறன்னு உள்ள வந்து கடைசியில் அவங்களே ஏறி சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ இந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்ல வந்து ஃபெயிலியர் கேப்டனா தான் மஞ்சரி இது வரைக்கும் இந்த ரெண்டு நாள்ல வந்து ஃபெயிலியர் கேப்டனா தான் மஞ்சரி இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஒரு கேப்டனை எவ்வளவு ட்ரிகர் பண்ணாலும் வார்த்தை விடக்கூடாது. கேப்டன் வந்து அசால்ட்டா ஒருத்தவங்களை போய் மோக்கிங் பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்றது வந்து ஒரு பிரச்சனையை தான் கிளப்பும். இதெல்லாம் வந்து இந்த ப்ரோமோ பத்தின விஷயங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து கண்டினியூட்டி வெர்ஷன். இது லைவ்ல என்ன வருது, இதுல என்ன டீட்டெயில் நடந்திருக்குன்னு பார்த்து நான் தனி வீடியோ போடுறேன். ஸோ இந்த ப்ரோமோல என்ன அப்படின்னா ஆள் ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படா ஸ்கோர் பண்ணலாம்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் அதை வேற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணா கூட கொஞ்சம் கண்டென்ட் நமக்கு கிடைக்கும். அதை கூட பண்ணாம இவங்க எப்படா நமக்கு டைம் கிடைக்கும், எதுலடா ஸ்கோர் பண்ணலாம்னு எவனாவது சண்டை போடும்போது நம்ம உள்ள பூந்து அதை ஆட்டையை கழிச்சு நம்ம ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம்னு தான் பிளான் பண்றாங்க. ஸோ இது ராணுவ்ல இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை. அது அப்படியே மஞ்சரி மூலியமா அருண் பிரசாத் இன்வால்வ் ஆகுறாரு. அருண் பிரசாத்துக்கு வந்து ஆல்ரெடி மஞ்சரி மேல ஒரு காண்டு, போன வீக்ல இருந்து ஒரு காண்டு இருக்கதான் செய்யுது. அதை வந்து அவர் காட்டிக்காம இருந்தாலும் அது உள்ளுக்குள்ள இருக்கதான் செய்யுது. ஏன்னா மோக்கிங் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்றதுனால மோக்கிங் பண்ற அருண்குமார் இப்படி கையை கட்டி காமிச்சது நேற்று காலையில. சோ அது எல்லாமே ஒரு பிரச்சனையா போய்கிட்டு தான் இருக்கு. சோ அந்த ஒரு காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருண் பிரசாத் வந்து சண்டையில உள்ள வர அப்போ வந்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மோக் பண்ணாதீங்க மோக் பண்ணாதீங்கன்னு மஞ்சரி வந்து ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி புள்ளி பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. மல்லி மஞ்சரிட்ட வந்து அது இவர் மஞ்சரி வந்து அருண் பிரசாத் கிட்ட சொல்றது. சோ அதை வந்து திருப்பி அதான்டா பாயிண்ட் பாயிண்ட் கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி அருண் பிரசாத் எந்திரிச்சு விட்டு அந்த மோக் பண்றீங்கன்னா நீங்க எப்படி சொல்லலாம், அதெல்லாம் இனிமேல் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அந்த பக்கம் பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லாதீங்க அருண் பிரசாத்னு கத்துறாங்க. சரி இவங்க ரெண்டு பேரும் தான் கத்துறாங்க, ஏன்னா யாரா இடையில கோமாளி அப்படிங்கிற மாதிரி திடீர்னு சௌந்தரி வா அப்படின்னு ஒரு சவுண்டு. எதுக்கு கத்துறாங்க, எதுக்கு பண்றாங்க என்னன்னே நமக்கு வந்து புரியல. ஏன் இந்த மாதிரி ஒரு சவுண்ட் எல்லாம் கொடுக்கணுமா? ஓ ஒரு மாதிரி இரிட்டேட்டா ஆகுது சௌந்தர்யா, ப்ளீஸ் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்க கியூட் ரியாக்ஷன் கொடுக்குறீங்க, அழகா இருக்கீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா இந்த மாதிரி இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸை எடுத்துக்கணுங்கிறதா ஒரு விஷயம் பண்றது பச்சையா தெரியுது கேமரால, சரிங்களா? நேத்து வந்து காலையில முத்துக்குமார் நடந்த சண்டையிலே தேவையில்லாம அருண் பிரசாத் வராரு, நீங்க இன்வால்வ் ஆனீங்க. இப்பயும் அதே மாதிரி நீங்க வந்து இன்வால்வ் ஆகுறீங்க. ஆக மொத்தத்துல சௌந்தர்யா எப்படி இருக்காங்க அப்படின்னா வீக் டேஸ்ல எல்லாம் அந்நியனா இருக்காங்க, வீக்கெண்ட் வந்த உடனே சார் சார் ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி மாறுறீங்க. இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. சத்தியமா சொல்றேன், மஞ்சரி கேப்டன்சி இந்த வாரம் ஃபெயிலியர் தான். இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதா இருக்கு. அருண் பிரசாத் அண்ட் பவித்ரா ஜனனி இவங்க எல்லாருமே ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதில் நம்ம ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கோவப்படுறாங்க. பவித்ரா ஜனனி கோவப்படுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆக மொத்தத்துல இன்னைக்கு எபிசோட்ல ஒண்ணு இருக்காது. இந்த ஒரு சண்டையே ரெண்டு ப்ரோமோ போட்டாங்க அப்படின்னா சப்பையா தான் போகுது இன்னைக்கு எபிசோடு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.